சொல்ல.
16.
இன்னொரு வாட்டி சொல்ல.
சொன்னதே எல்லாரும் கேக்குதுடா. 16பா.
இதுக்கு தான் இந்த பொம்பளைங்க வந்து போகிறது கிடையாது.
பொம்பளையான போறது கிடையாது.
ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டே ஊர் ஊரா கூத்தாடிங்க கிடக்குறேன். இதுல 16 பேத்துக்குமா.
ஏண்டா என்ன என்ன வந்தாங்க?
யார் ஆ அவர் பாவம் அம்மா என் கட்சி போல வேஷத்தில் இருக்கிற தலைவர். பின்ன ரெண்டு பேர்த்தையும் இந்த கதியா, உன்னை 16 பேத்துக்கணுமா?
ஆமா, ரெண்டு குழந்தை.
என்ன தாத்தா இதெல்லாம் அக்கிரம அநியாயம் மேல?
ஏண்டா
என்ன என் முன்னாடி என்ன குழந்தை பேத்துக்கு மிஷினா இல்லையா?
ஏய், நான் உன்னை 16 குழந்தையோட உன்னை பத்தி சொன்னேன்.
பின்ன பின்ன நீ தானமா சொன்ன 16 பெத்து அப்படின்னு.
அதல்லப்பா, ஒரு திருமணம் முடிஞ்சு பெருமாள் ஆசீர்வாதம் வாங்கன்னா அவங்க வாதவங்க நல்ல முறையா 16 பெற்று பெருவாய் வாயினு.
ஆ ஆ
அது 16 குழந்தைங்களடா டேய், 16 செல்வங்களப்பா.
வேற என்ன?
அதெல்லாம் 16 செல்வங்களை பற்றி என் மேல நல்ல முறையா இரு.
ஓஹோ, ஆ புரியுதுமா.
நீ நான் ரெண்டு தாகம் வந்தது இன்னும் 14 கேமா பார்த்தேன். எங்க பாப்பாரு நீ?
ஆ
டேய்,
துப்பாயில குண்டு கிடையாது.
சீ.
அவங்க அது விடுமா, எங்க அதை விடுமா காரி மிஞ்சி.
இதுவா என்ன சபை?
ஆ பெரு இதுவா பெருத்த சபைமா, முன்ன வைக்கிறது பின்ன வை, பின்ன வைக்கிறது முன்ன வைடா.
ஊஞ்சாவர்னா
பெருத்த சபைமா.
போட்டுக்கணும் பார்த்துக்கலாம், பத்துக்கணும் பார்த்துக்கலாம், என்னன்னு பண்றாங்க.
சௌகரியம் தான்.
ஊஞ்சாவர்னா என் மிலிட்டரிக்கு போயிருந்தாங்களா?
டேச்சர்.
அப்படி இதுவா என்ன சபை?
பெருத்த சபைமா.
தெய்வீக சபை அல்லது தேவ சபை என்று சொல்வார்கள் அல்லவா?
கண்டிப்பாமா.
சபைக்கு முன்பால ஒரு பெண்பால் வந்திருக்கிறேன்னு ஒரு அடக்கோடை இருக்குதா?
ம் இருக்குமா.
இருக்குது. என்ன இருக்குது?
அடக்கம்
இருக்குது. யாருன்னு சொன்னாலும் அல்லவா தெரியும்.
சொல்லுங்கம்மா.
யாருன்னு கேட்டியா வந்த உடனே?
அம்மா உன்னை பார்த்தா புடவை கட்டும் பொம்மையா கேட்டுமா.
பெண்களா இருந்தா போட தானே கட்டுவாங்க, வேற என்ன கட்டுவாங்க?
என் முன்னாடி நைட்டி போடுறாள். சி ஐயோ, நைட்டி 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 போடுறாம்மா.
நீ நைட்டி நீ போட்டுக்கோ, நீ போட்டுக்காத நைட்டி இருக்கட்டும்பா.
நைட்டி போடுறாங்கம்மா.
அது எப்போ வேணாலும் போடுற மாதிரி ஆகி போச்சு. அது நைட்டு தான் சொன்னது, எப்போ வேணாலும் போட்டுக்கிறேன்.
அதான் ஆ
இருந்தாலும் கதைப்படி அப்படி இருந்தாலும் சபைக்கு வந்திருக்க பெண்பால் யார் என்று விளக்கமாக தெரிவிக்கின்றேன்.
யாருன்னு சொன்னா தெரியுமா?
மதி குணம் தழைக்க வந்தேன், கேமரா எடுத்துட்டு போனோம்ல. மதி குணம் தழைக்க வந்தேன் என் மன்னரும் மனங்களிக்கே.
பவர் பேங்க்
என் மன்னரும் மனங்களிக்கே. கதிர்மணி பணிகள் நீ கதமங்க சூரி பொருந்தி எதிரில்லா தருமராஜன் அவர் எயிலுடன் அழைத்தார் என்று துதி வெறும் மயிலை போலே கோபதால் வருகின்றாரே.
ஆதி பராபரி அம்மை திரௌபதை வந்த ஆதி பராபரி ஆதி பராபரி அம்மை திரௌபதை வந்த ஆதி பராபரி. ஜாதி மதிவதன ஜாதி மதிவதன சுகுணே சுந்தீரே முன்னே. மாதவன்
அம்மா
வாடா டேய், உங்களோட சதை என்ன அடிக்க வராம இருந்தம்மா. நல்லா இருப்பா.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
துண்டு இடுப்புல கட்டு. வேற எங்கன்னா போறேன்னா பத்து.
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா.
ஏண்டா ஆதி பராபரி அம்மை திரௌபதி வந்தேன் என்று தெரிவிக்கின்றேனே.
ஆதி வராவளி
நான் யாருக்கு பிறந்தவள், எப்படி பிறந்தவள் எனக்கு என்ன தெரியுமாப்பா?
யாருக்கு வந்த தெரியாதுமா.
ஒரு குழந்தை பிறக்கணும்னா தாயின் கருவிலே பிறக்கும்.
ஆமா,
ஆனால் நான் கருவிலே பிறந்தவள் அல்லப்பா.
எப்படிமா பாத்தீங்க?
நான் கருவிலே பிறக்கவில்லை. எப்படி?
எப்படி?
மன்னர் பாஞ்சாலன் அகத்தில் அவதரித்த மன்னர் பாஞ்சாலன் செய்த அண்ணனடையை ஒற்ற அருந்தூதி கண்ணீரத்த.
மாதவன்,
மா சைலன்ஸ்.
தாயின் கருவிலே பிறக்கவில்லை என்று சொல்கின்றேனே, எப்படிமா பிறக்கிறீங்க, நீங்க எப்படிமா பிறந்து வந்தேன்னு கேக்குற.
வேற எப்படிம்மா சொல்லுங்கம்மா.
ஆனால் மன்னரோ பாஞ்சால மன்னர், தந்தைக்கு திருமணம் முடிந்து 7 நாட்களாக புத்திர சந்தானம் இல்லப்பா.
பாஞ்சால மன்னர் திருமணமாகி குழந்தை பாக்கி மேல ஐயோ பாவம்.
ஆமா, அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் அரியதொரு யாகத்தை செய்து யாகத்திலே பிறந்தமையால் யாகசேனா என்றும், பாஞ்சால மன்னருக்கு மகளாக பிறந்த பாஞ்சாலி என்றும், துருபதே நாட்டை குறித்து பிறந்த திரௌபதா என்றும் பெயர் படுத்து வாழ்ந்திருக்கின்றனப்பா.
யாகசனா என்றும் பாஞ்சாலி என்றும் திரௌபதி என்றும் புரியுதுமா?
இருந்தும் எப்படி
எப்படி வரீங்க?
அப்படி பாஞ்சால மன்னருக்கு மகளாக பிறந்து யாதொரு குறையும் இல்லாமல் தந்தையானவர் வளர்த்தார்.
ரெண்டு. ஆமாம்மா, எந்த குறை கிடையாது.
அப்படி வளர்த்து
குறைக்குதா? ஆஹா, குறையே கிடையாதுமா.
இங்க பேசுகிறேன், அங்க என்னடா பேசுகிற?
ஆளை பார்த்தா குறைக்கிற மாதிரி இருக்குது.
ஏதோ குறை இருக்குது மனசுல.
ஆமா,
எல்லாம் பார்த்து முகத்துல பார்த்தா என்ன தெரியும்?
அழகா இருக்கணும்.
மனதுல இருக்கிற குறை முகத்துல தெரியும்னுவாங்க.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஆமா, ஆனா அகத்துல குறை இருக்குதுப்பா, முகத்துல இப்ப தெரியலன்ற தெரியலப்பா.
ஆ ஆமாம்மா.
இப்போ காரணம் ஏன் ஏண்டா தந்தையானவர் என்ன செய்தார்?
ஐயோ, என்னம்மா? ஏன் ஆ என்ன
திருமணம் முடிக்க வேண்டி எனக்கு திருமண நாள் குறித்தார்.
குறித்தார்,
மாலையிட வேண்டும். யார் மன்னர்?
சுயவரம் நாட்டினார்.
ஆமாம், ஏகினார் ஒரு வில்லை நாட்டி இந்த வில்லை யார் வளைக்கின்றார்கள் அன்னவருக்கு என்ன மகள் என்று தெரிவிக்க அனைத்து நாட்டு மன்னர்களும் வந்தார்கள்.
ம் ஆமா.
வில்லை வளைத்து பார்த்தார்கள்.
பார்த்தார்,
யாராலும் அந்த வில்லை வளைய முடியவில்லை.
வளைக்க முடியல.
ஆமாம், பாண்டவர்கள் நடைபெற்ற நாயகனாக விளங்கக்கூடியவர் யாரு?
ஆமா. அர்ஜுன பெருமான்.
பெருமானா?
அர்ஜுன பெருமான்.
பெருமான் அர்ஜுன பெருமான்.
ஆமா,
அன்னவர் பிராமண கோலத்தோடு வந்தார்.
வந்தார், வளையாவில்லை வளைத்தார், மலை சுடினார்.
வில்லை வளைத்தார், மாலை சூடினார். மாலை சூடி திருநாள் போறாங்க.
ஏ வீட்டுக்கு கொண்டு போறார்.
ஆமா, வீட்டுக்கு போன உடனே தாயானவர் பின்புறம் இருக்கு.
ஆமா. ஆ இருக்கே.
இவங்க என்ன சொல்றாங்க?
என்ன
அம்மா நான் ஒரு கன்னியை கொண்டு வந்திருக்கின்றேன் 5 பேரும் சேர்ந்து சொல்றாங்க.
அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
தாய்க்கு பின்புறம் இருக்கு, கனி என்று காதிலே விழுந்து விட்டது.
உள்ள இருக்கா கண்ணி கனியா கேட்டு போச்சு.
ஆமா, ஆகையால் என்ன தெரிவித்தார்?
அடே
கனி தானே கொண்டு வந்திருக்கிறீங்க, 5 பேரும் பகிர்ந்து சாப்பிட்டுருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. ஐயோ ஆ
தாயார் சொன்ன வார்த்தை கனியை நாம் சொன்னோம், கனி என்று தாயின் காதில் விழுந்து விட்டது.
ஆ ஆமா
தாய் சொல்லை தட்டக்கூடாது என்று ஐவருக்கும் மனைவியாக பாவித்து வருகின்றார்கள் அப்ப இப்போதும்.
என்று புரியுதுமா?
ஆமாம், அப்படி இருந்தும் எங்களுக்கு தாயாதாக விளங்கக்கூடிய துரியனானவன் எங்கள் வாழ்வின் மீது பொறாமை கொண்டு லகுனை வரவேற்றால் சூதமாடினான்.
ஆமா, பொறாமை கொண்டு
நாடு நகரங்களை பறித்தான்.
அனைத்தும் அபகரித்தான்.
பறித்ததும் அல்லாமல் 12 வருடம் வனவாசம், ஓராண்டு காலம் அஜ்ஞாதவாசம், காலத்தை காட்டில் கழிச்சிட்டோம்.
காற்றில் கொட்டினான். ஆமா, உபலாயப்பட்டில் இருக்கிறீங்க, ஒண்டி குத்துணுமா?
இப்போது நாட்டுக்கு வந்துருக்கிறோம். ஆமா, ஒண்டி கொடுத்தமா இருக்கிறோம்.
புரியுதுமா?
இருந்தாலும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன சமாச்சாரம் தெரியல. நீ ஓடி வர காரணம் என்னப்பா?
ஆனா நான் வந்து உங்க பதிமார்கள் ஒரு மாதிரி உத்தரவுமா?
மன்னர் வரும்படியா புறப்படுவோம் சென்று பார்ப்போம்.
தம்பி மகளே, பாஞ்சாலி எங்க?
அதோ வந்தாங்க. அம்மா அம்மா
மன்னரெல்லாம் வந்து விட்டார்களப்பா. எந்த பிராணபதி சந்தத உங்களிட கல்ல மலரடியை வந்தனோ செய்தே வாகாய் போதினே. நான் வந்தானோ செய்தே பகல் போதினே. வந்தனம் செய்தே பகல் போதினே. நாதா, கானகத்திலே பெரும் துன்பங்கள்லாம் அனுபவித்தோம்.
என்ன நவதா?
சைலண்ட் குட்டி பண்ண.
ஆமா
கானகத்திலே பெரும் பெரும் துன்பங்கள்லாம் அனுபவித்தோம்.
ஆமா கண்ணே,
அந்த காரண துன்பத்துக்கெல்லாம் காரணம் யார் சுவாமி?
அருமை தம்பி துரியானால் நேர்ந்தது.
ஆனாதே பாவி துரிய நாரே பரிவாய் கனக தேவி நானாகையானே தேன்பாகு போலே தேவி நானாகையானே என் பாகு போலே தேவி நானாகையானே என் பாகு போலே.
திரௌபதா,
அப்பேற்பட்ட துன்பமெல்லாம் தாயாதியின் கொடுமையை அனுபவித்தும் அந்த கானகத்திலே என்னை எத்தன்மை போல் பாவித்தீர்கள் தெரியுமா சுவாமி?
ஆமா, கண் இமை போல் காத்து வந்தோம் கண்ணே.
நாதா, கண்ணிமை போல என்னை காத்து ரசிக்கின்றீரே. தன்மை பெருகும் கண்கரே தர்ம தன்மை பெருகும் கண்யனே தர்ம புண்ணியனே தன்மை பெருகும் கண்யனே தர்ம புண்ணியனே தருமமோர் உருவாய் வந்த தருமமோர் உருவாய் வந்த எந்த யானம் உள்ளவரே போற்றி. உருவாய் வந்த தயால குணம் உள்ளவரே போற்றியே. பிரம்மாண்ட வடிவமான என் நாயக நன்மார்கரனே என் நாயக போற்றி போற்றி. சன்மார்க்கம் சாஸ்திரம் அல்ல என் சுவாமிகால் பாதம் போற்றி.
சுவாமி ஐவருக்கும் தேவி அனந்த கோடி வந்தோம்.
திரௌபதா எழுந்திருமா, எழுந்திரு எழுந்திரு. மலம் கடனாமை குவித்து மகிழ்ந்தனை துதித்து பார்த்தோம். நீதி திரௌபதையே வாழி வாழியே. சிலை நூதன் செல்வமே மென்மேலோ பெற்றேன். அதிக சம்பத்துடனே அனைவரும் வாழி வாழி.
சொல்லுங்க நாதா.
கண்ணே திரௌபதா, உயிர் கண்ணை குறையில்லாமல் நிறைவோடு வந்திருக்க வேண்டும் கண்ணே.
சுவாமி
தம்பிமார்களே,
அண்ணா.
பார்த்தனையா எங்க தம்பி பீமன் உறங்குகிறான்.
ஆமாம்.
சரி, இருந்தாலும் அனைவரும் பார்த்து விட்டோம்.
என்னங்க
அண்ணா விழக்கூடிய மாமாவை எங்க சென்றார்?
சொல்லுங்க அண்ணாதா.
பகவானை பார்க்கணும்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க.
எங்க சென்றார் உனக்கு தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நாடுக்காக சென்றிருக்கிறார் அண்ணா.
சென்று 3 தினம் ஆகிறது.
நாடு கேட்க துரியனிடம் நாடு கேட்க சென்றார் அண்ணன்.
3 நாட்கள் ஆகிவிட்டது.
இதுவரையிலும் வரல.
ஒன்னும் கிரகம் வரல.
பகவானை காணோம்.
ஆகையினால அவர் துதி பண்ணாலும் வருவாரு.
அழைத்து கேட்டால்
வந்த பேர் கேட்டுக்கலாங்க. துதி பண்ணலாமா? ஓ மரிகை முறையாடிக்கிட்ட தேவா ஆடிய நாகத்தில வாமா.
உனை விட வேறுள்ளே காருண்ய ஆனந்த பொருளே சமரானந்த மானது தனியே
சமரசமாரி ஆனந்த
நீ வருவாய் நீயே.
எத்தனை வருவாய்.